ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியோர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை. நேரடி இணைய வழி வகுப்புகள். உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள். 7338824242.
வங்கி பரிவர்த்தனையில் புரட்சி ஏற்படுத்திய UPI முறை போல கடன் வழங்கும் முறையில் புதிய அத்தியாயம் படைக்கப்பட உள்ளதாக ரிசர்வ் வங்கி ஆளுநர் Shaktikanta Das தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர், வாடிக்கையாளர்களின் தரவுகள் மத்திய, மாநில மற்றும் உள்ளூர் நிறுவனங்களில் பயனற்ற நிலையில் உள்ளன. சரியான தரவுகள் இல்லாததால் கடன் மதிப்பீடு செய்வதில் ஏகப்பட்ட சிக்கல்கள் உள்ளன. வங்கி சேவைகளை டிஜிட்டல் மயமாக்கி கடன் வழங்கும் முறையை எளிதாக்க கடந்த வருடம் சிறிய அளவில் திட்டத்தை அறிமுகப்படுத்தினோம். இந்த திட்டம் யூனிஃபைடு லெண்டிங் இன்டர்ஃபேஸ் என்று அழைக்கப்படும் என Shaktikanta Das தெரிவித்துள்ளார். எப்படி UPI பணம் செலுத்தும் முறையில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தியதோ, யூனிஃபைடு லெண்டிங் இன்டர்ஃபேஸ் கடன் வழங்கும் முறையில் அதே மாற்றத்தை ஏற்படுத்தும் என Shaktikanta Das நம்பிக்கை தெரிவித்துள்ளார். வாடிக்கையாளர்களின் ஒப்புதல் அடிப்படையில் பல்வேறு நிலைகளில் சேமிக்கப்படுகின்ற அவர்களது நிதி மற்றும் நிதி அல்லாத தரவுகளை கடன் கொடுக்கும் நிறுவனங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம் என தெரிவித்துள்ளார். இதன் மூலம் விவசாயிகள், சிறு மற்றும் குறு தொழில் நடத்துபவர்கள் பெரிய அளவில் பயன்பெற உள்ளதாக ரிசர்வ் வங்கி கவர்னர் Shaktikanta Das தெரிவித்துள்ளார்.